அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். ஆஹ் தொடர்ச்சியாக நாங்கள் ஒரு நாள் காணொலி பார்த்து கொண்டு வரோம். அடுத்தது இன்றைக்கு நியூ இயர். அனைத்து மாணவர்களுக்கும் இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆஹ் தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய கேள்விக்கு போவோம். இன்றைய கேள்விக்கு போறதுக்கு முதல் இந்த மாத எண்டில் கருத்தரங்கு ரெண்டு செய்ய போறோம். விரும்பினாக்கள் இதுல இருக்க அட்ல அதுல இருக்க கண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி உங்களோட அட்மிஷன் எடுத்துக்கொள்ளலாம். ஆஹ் தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய கேள்விக்கு போவோம் பிள்ளைகள். இன்றைய கேள்வியை பாருங்க. குமரன் பத்து நிமிடங்களுக்கு ஒரு முறையும், கண்ணன் ஆறு நிமிடங்களுக்கு ஒரு முறையும், விமல் பதினஞ்சு நிமிடங்களுக்கு ஒரு முறையும் கைதட்ட வேண்டும். மூவரும் முற்பகல் எட்டு மணிக்கு முதல் முறையாக கைதட்டினார் எனில் மூவரும் ஒரே சந்தர்ப்பத்தில் மீண்டும் எப்போது கைதட்டுவார்கள்? பிள்ளைகள் இந்த மாதிரி கேள்விக்கு என்ன செய்யணும் என்றால், இங்க பாருங்க என்னென்ன நிமிடம் வந்து பாருங்க. பத்து நிமிடம், பத்து நிமிட பத்து நிமிடத்துல ஒரு ஆள் கைதட்டுவார். அடுத்தது வந்து ஆறு நிமிடத்துல ஒரு ஆள், அடுத்தது வந்து பதினஞ்சு நிமிடத்துல ஒரு ஆள். அப்ப பிள்ளைகள் நாங்கள் இது செய்ய வேணும் என்றால் இந்த மூன்று நிமிடங்களும் அந்த மூன்று இலக்கங்களும் பிரிபடக்கூடிய மிகச்சிறிய இலக்கத்தை கண்டுபிடிக்க வேணும். அதை நாங்கள் எப்படி கண்டுபிடிப்போம்னா பிள்ளைகள், ஆஹ் சின்ன சின்ன இலக்கங்களால பிரிச்சு கொண்டு போகணும். ஆஹ் பிரிபடாட்டி நாங்கள் அதை அப்படியே வச்சுக்கணும். இப்ப பாருங்க, நான் ரெண்டால பிரிக்கிறேன். ஈர் அஞ்சு பத்து, ஈர் மூன்று ஆறு, பதினஞ்சை பிரிக்கலாம், நான் அப்படியே போறோம். அடுத்தது பாருங்க பிள்ளைகள், இப்ப ரெண்டால பிரிக்கலாம். இனி ரெண்டால அஞ்சை பிரிக்கலாமோ? இல்ல மூண்டை பிரிக்கலாமோ? பதினஞ்சை பிரிக்கலாம். அப்ப இனி மூன்றால பார்ப்போம். மூன்றால பிரிக்கலாமா? நான் மூன்றால அஞ்சை பிரிக்கலாம், அப்படியே போடுங்க. மூ ஒன்று மூன்று, மூ அஞ்சு பதினஞ்சு. இனி நாங்கள் மூன்றால பிரிக்கலாமோ? இல்ல. நாலால பிரிக்கலாமோ? இல்ல, சாரி, நாலால பிரிக்கலாமோ? நாலால பிரிக்கலாம். அடுத்தது என்ன இலக்கம்? அஞ்சால. அஞ்சால பிரிப்போம். ஐ ஒன்று அஞ்சு, ஒன்று ஐ ஒன்று அஞ்சு. மூன்று இலக்கம் இருக்கிறபடியால கீழே மூன்று தரம் ஒன்று வர ஒன்று வரும் வரைக்கும் நாங்கள் அதை வகுக்க வேணும். வகுத்துட்டு பிள்ளைகள் இந்த வகுத்த இலக்கம் இருக்குதானே, அதை பெருக்கினோம் என்றால் மிகச்சிறிய இலக்கம் வரும். அதாச்சும் இந்த மூன்று இலக்கமும் வகுப்படக்கூடிய மிகச்சிறிய இலக்கத்தை நாங்கள் கண்டுபிடிக்கலாம். ஐ மூன்று பதினஞ்சு, பதினிரண்டு எவ்வளவு? முப்பது. ஆகவே பிள்ளைகள் இந்த முப்பது முப்பது நிமிடங்கள் நாங்கள் கூட்டிக் கொண்டு போயிருக்க அடுத்தடுத்த கைதட்டல்கள் ஒன்றாக காணப்படும், ஒன்றாக காணப்படும். முதலாவது கைதட்டல் எத்தனை மணிக்கு நடந்தது? எட்டு மணிக்கு நடந்தது என்றால் இதோட நாங்க எத்தனை கூட்ட வேணும்? முப்பதை கூட்டணும். முப்பதை கூட்டினா எவ்வளவு? எட்டு முப்பது. அப்ப அடுத்த கைதட்டல் எப்ப ஒன்றாக நடைபெறும்? எட்டு முப்பதுக்கு நடக்கும். ஆஹ் தொடர்ச்சியாக பிள்ளைகள் இன்னொரு காணொலி சந்திப்போம். ஓகே, பாய்.